மாணிக்க மரகதமே மின்னிடும் நூறாகிய ஆதி அருள் ஜோதி அகில அருட்கொடையை புகழ்ந்தே புகழடைவோம் ஜோதி புகழோதி. மா மறைகள் உணர்த்தன மாமனிதருகந்தனர் சுகமாகி மகிழ்வாகி நிறைவாகி வாழவே துயர் தூர்ந்து போகவே தடை தகர்ந்து போகவே மனமாறி தடுமாறி தடுமாறிடாமலே மாணிக்க மரகதமே. மடமை காலத்து செயலை தள்ள மாதர் இனத்தின் மகிமை சொல்ல அடிமை விலங்கை அறுத்து மெல்ல சுவன பாதை தீர்வை சொல்ல மா உம்மறைகள் உணர்த்தன மாமனிதருகந்தனர் சுகமாகி மகிழ்வாகி நிறைவாகி வாழவே துயர் தூர்ந்து போகவே தடை தகர்ந்து போகவே மனமாறி தடுமாறி தடமாறிடாமலே மாணிக்க மரகதமே. வாட்டி வதைக்கும் வட்டி வெறுத்து தான தருமம் அதிகம் கொடுத்து மதியை கெடுக்கும் குடியை தடுத்து உறவை பேணும் உணர்வை வளர்த்து மா உம்மலைகள் உரத்தன மாமனிதருகந்தனர்.